அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து உயர் நீதிமன்றத்தில் office assistant, scavenger, night watchman, waterman, water woman போன்ற பதவிகளுக்கு நோட்டிஃபிகேஷன் விட்டு அதுக்கு தேர்வு நடத்தி அதுக்கான ரிசல்ட்டு விட்டு இப்போ ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கால் லெட்டர் விட்டுருக்காங்க. ப்ளஸ்ஸு இதில் ரிஜெக்ட் ஆனவங்களோட லிஸ்ட்லாம் விட்டுருக்காங்க. அவங்க எந்த காரணத்துக்காக ரிஜெக்ட் ஆனாங்க அப்படின்ற ரீசனோடு சேர்த்து ஒரு லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் எக்ஸாமை கிளியர் பண்ணிவிட்டு ஸ்கில் டெஸ்ட்டுக்காக வெயிட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கான வீடியோ தான் இது. ஸோ நீங்கள் பண்ணலைனாலும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ உங்கள் ஃபேமிலி சர்க்கிள் யாராச்சும் இதை கிளியர் பண்ணி ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பயன்படுன்ற பயன்படுகின்ற வகையில் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா இது வந்து எந்த காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணாங்க அப்படின்ற பிடிஎஃப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதை நம்ம டவுன்லோட் பண்ணி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் குறைஞ்சது ரெண்டு மூணு பேரை தான் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. எந்த காரணத்துக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கலாம். எதுக்காக நம்ம எல்லோரும் இதை ஃபுல்லாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, என்ன ரீசன் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் நமக்கு பண்ணும்போது இந்த ரீசனை வந்து நம்ம சரி பண்ணிக்கிட்டு பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காக தான் நம்ம இதை சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த chennai உயர்நீதிமன்ற வேலைவாய்ப்பு இது வந்து முழுக்க முழுக்க மெரிட் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஸோ கோர்ட்டு நீதிமன்றம் அப்படின்றதுனால முழுக்க முழுக்க நீதிபதி தலைமையிலான குழு, பதிவாளர் அவங்க தலைமையிலான குழு தான் கொஸ்டின்ஸை ப்ரிப்பேர் பண்ணும், எக்ஸாம்ஸ் க கண்டக்ட் பண்ணும். ரிசல்ட்டு எல்லாமே பியூர் மெரிட் லிஸ்ட்டில் தான் வரும். ஸோ இதுக்கு வந்து தாராளமாக நீங்கள் வந்து அட்டன் பண்ணலாம். ஒரு சிலர் வந்து யோசிப்பீங்க, எங்கே போய்ட்டு அட்டன் பண்ணுறது, நமக்கு கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா skill test வரைக்கும் வந்துட்டு போகாமல் இருந்தால் அது பெரிய தவறு அது. ஸோ அந்த ஹால் டிக்கெட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறது ப்ளஸ்ஸு ரிஜெக்ட் ஆன லிஸ்ட்டு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து இந்த ரிஜெக்ட் ஆன லிஸ்ட்டு யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க அப்படின்ற டீட்டெயிலில் நம்ம இந்த வீடியோ இப்போ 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 பார்த்துடலாம். அது எப்படி அப்படின்னா, நீங்கள் வந்து உங்கள் கூகுள் டேப்பை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து நீங்கள் வந்து எம்ஹெச்சி அப்படின்றத டைப் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே வரும் எம்ஹெச்சி ரெக்ரூட்மெண்ட்னு வரும், நிறைய வரும். அதில் வந்து எம்ஹெச்சி மட்டும் இருக்குல்ல, அந்த மட்டும் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இந்த டேப்பில் ஃபஸ்ட்டு லிங்கே ஒன்று வரும் பாருங்கள், எம்ஹெச்சி ரெக்ரூட்மெண்ட்டுன்னு. அந்த லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். இந்த டேப் ஓப்பன் ஆகிருந்ததுன்னா இதில் வந்து உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட்டு அப்டேட் அப்படின்ற மாதிரி ஒரு வரும். இதை பாருங்கள், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா download the call letter for skill test scheduled from four eleven, அதாவது நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து பதினான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் எந்தெந்த போஸ்ட்டுக்கு skill test நடத்துகிறாங்க அப்படின்னா copyist attender and office assistant, cleanliness worker, scavenger, gardener, watchman, night watchman, night watchman cum Malachi, அடுத்து வாட்ச்மேன் கம் மலச்சி, ஸ்வீப்பர் கம் மலச்சி, waterman, water woman and மலச்சி இந்த district judiciary of Tamil Nadu. ஒவ்வொரு மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு தான் இது. இதுக்கான skill test வந்து எப்போ விடுறாங்கன்ற டேட்டும் அதுக்கான கால் லெட்டருக்கான லிங்க்கும் விட்டுருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா rejection list of candidates for the post of, இது மேலே கொடுத்துருக்க எல்லா போஸ்ட்டுக்குமே ரிஜெக்ட் ஆனவங்க லிஸ்ட், யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகிட்டாங்க அப்படிங்கிறது லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் வந்து இந்த ரிஜெக்ட் ஆன லிஸ்ட்டை பார்க்காம டேரெக்டாக போய்ட்டு கால் லெட்டர் நம்ம டவுன்லோட் பண்ணலான்னு சொல்லிட்டு நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீ வந்து கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு லிங்கை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டேப் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் போய்ட்டு உங்களுடைய அப்ளிகேஷனில் இருக்க ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை போ போட்டுட்டு டேட் ஆஃப் பர்த்தை போட்டு இந்த கேப்சாவை போட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட கால் லெட்டர் டவுன்லோட் ஆகிடும். ஒரு சில பேருக்கு வந்து டவுன்லோட் ஆகாது. அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது தெரியாமல் நம்ம திரும்ப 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 ட்ரை பண்ணிகிட்ருப்போம். ஸோ அந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் நம்மளுக்கு ரிஜெக்ட் ஆகிருக்காது அப்படின்றவங்க டேரெக்டாக பண்ணிடுங்க. இன்கேஸ் என்ன ரீசனுக்காக நம்ம திரும்ப திரும்ப போட்டு நம்மளுக்கு தேவையில்லாத ப்ரெஷர் தான் உண்டாகும். ஸோ அதனால் என்ன பண் சொல்கிறேன் அப்படின்னா ஃபஸ்ட்டு ரிஜெக்ஷன் லிஸ்ட் இருக்குல்ல, அதை டவுன்லோட் பண்ணி அதில் நம்ம பேர் இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த விஷயத்த சொல்கிறோம். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நம்ம அந்த ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷன் லிஸ்ட்டை வந்து எப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்குறதுன்னா செகண்ட் லிங்க் இருக்குது பாருங்கள். அதை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு பிடிஎஃப் வந்து டவுன்லோட் ஆகும். அந்த பிடிஎஃப் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிக் வைஸாக யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்றத காமிக்கும். இப்போ நான் டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணிட்டேன். ஸோ திரும்ப டவுன்லோட் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி கேட்குது. நான் டவுன்லோட் பண்ண அந்த லிஸ்ட்டே ஓப்பன் பண்ணுறேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து ஒவ்வொரு district first of all first எடுத்த உடனே திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்திருக்கு. திருவண்ணாமலை மா மாவட்டத்தில் ஒரே ஒருத்தர் தான் ரிஜெக்ட் ஆகிருக்காரு. பேர் தங்கத்துரை எஸ். இவர் என்ன ரீசனுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்கன்னா ஏஜ் பார், அதாவது இவரோட வயசு முடிஞ்சு போச்சு அப்படின்றதுக்காக ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா விழுப்புரம் இன்க்ளூடிங் கள்ளக்குறிச்சி. விழுப்புரம் கள்ளக்குறிச்சியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு பேரை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. அது யார் யார் பேர் அப்படின்னா Kumari K, next Immaculate Sophia S, அடுத்து ஷாகுல் ஹம் ஹமீத் என். இவங்க எல்லாருமே வந்து ஒரே ரீசன் தான், ஏஜ் பார்டு. அந்த ரீசன் பேஸ் பண்ணி தான் இவங்களை வந்து ரிஜெக்ட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு chennai. chennai யில் ஒருத்தர் Dhanalakshmi A Dhanalakshmi age bar. Reason எல்லாருக்குமே ஒரே ரீசன் தான், ஏஜ் பார் ஆச்சு. ஒரு வேளை இவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக பார்க்காம ஏஜ் எவ்வளோ தேவை அப்படின்றது தெரியாமல் பண்ணிட்டாங்களா அப்படின்றது தெரில. ஏன்னா நிறைய பேருக்கு ஏஜ் பார்டு இந்த ரீசன் போட்டு தான் ரிஜெக்ட் போட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா மூணு பேர், Chandralekha P Chandralekha, Deepan Kumar D, Kanagaraj D, இவங்கெல்லாம் கோயம்புத்தூர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடலூர். கடலூரில் ரெண்டு பேர், செல்வமணி ஜி, பாக்யலட்சுமி எஸ், இவங்களும் ஏஜ் பார்டு இந்த கேட்டகரியில் தான் ரி ரிஜெக்ட் போட்டிருக்காங்க. அடுத்து திண்டுக்கல் பார்த்தோம் அப்படின்னா ராம்குமார் எல் ராம்குமார். ஈரோடு பார்த்தோம் அப்படின்னா தங்கமுத்து ஆர் தங்கமுத்து, அவர் ரிஜெக்ட்டு. நெக்ஸ்ட்டு தனபாக்கியம் தமிழ்ச்செல்வன் சி, இவங்க ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து அஜித் குமார் ஜி, அடுத்து ரவிக்குமார் எஸ். அடுத்து கரூர் மாவட்டம் பார்த்தோம் அப்படின்னா ஒருத்தர் தான் சந்திரசேகர் ஏ. நெக்ஸ்ட்டு கிருஷ்ணகிரி பார்த்தோம் அப்படின்னா மோதி எஸ், சாலா we, Durga R, இவங்கெல்லாம் ரிஜெக்ட்டு. மதுரை வந்து அபிலாஷ் அபிலாஷா கே அபிலாஷா, இவங்க ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க. நாகப்பட்டினம் இன்க்ளூடிங் மயிலாடுதுறை. ஏன்னா மயிலாடுதுறை வந்து நாகப்பட்டினம் இப்போ தான் பிரித்தாங்கன்றதுக்காக தனியாக கொடுக்காம ஒருங்கிணைந்த மாவட்டமாகவே இன்னும் கொடுத்துருக்காங்க. அதே போல் விழுப்புரத்துலேருந்து கள்ளக்குறிச்சியை பிரித்தாங்க, ஆனால் செப்பரேட் பண்ணாமல் ஒருங்கிணைந்த நீதிமன்றம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நாகப்பட்டினம் மயிலாடுதுறையில் வந்து சரண்யா எஸ், நாமக்கல்லில் பேபி சசிகலா எம், சௌமியா ஜே, புதுக்கோட்டையில் நல்லம்மாள் எஸ், சேலத்தில் வெங்கடேசன் எஸ், கனகராணி கே, அடுத்து தஞ்சாவூரில் எஸ் மாரியம்மாள், நெக்ஸ்ட்டு தேனியில் வந்து ரேவதி எஸ், தூத்துக்குடியில் கே சுப்புராஜ், நெக்ஸ்ட்டு வந்து கீதா ஏ. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா திருச்சிராப்பள்ளி. திருச்சிராப்பள்ளியில் வந்து சக்திவேல் பி, இவர் வந்து ஏஜ் பார்டு. இப்போ வந்து இருக்கிறது எல்லாருக்கும் ஒரே ரீசன் தான், ஏஜ் பார்டு ரீசன் தான். இதில் சம்திங் ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் wrongly claimed the S C community instead of B C, hence rejected under fees not paid. அதாவது மரிய ஸ்ருதி அப்படின்றவங்க அதாவது அவங்க தவறுதலாக அந்த கம்யூனிட்டியை வந்து தவறுதலாக செலக்ட் பண்ணதில் பெய்டு பண்ணல அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசன் போட்டு ரிஜெக்ட் போட்டிருக்காங்க. அடுத்து திருப்பூர் பார்த்தீங்க அப்படின்னா ராதா ஜி, புஷ்பராஜ் we, Vanitha K, இவங்க எல்லாருமே ரிஜெக்ட்டு. நெக்ஸ்ட்டு திருவள்ளூர் பார்த்தீங்க அப்படின்னா ராஜபிரகாஷ் டி, நதியா பி. ஓகே, இது இவங்க எல்லாருமே வந்து ரிஜெக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இதில் யாராச்சும் உங்கள் பேர் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு கால் லெட்ரு வராது. ஸோ இதில் பேர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து டேரெக்டாக வந்து லா உங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும் டேட் ஆஃப் பர்த்து கேப்சா போட்டு க சப்மிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கான ஸ்கில் டெஸ்ட்டுக்கான கால் லெட்ரு வந்துடும். டவுன்லோட் பண்ணி அட்டன் பண்ணுங்கள். All the.